அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் உண்மை நிலை குறித்து கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசுவதை திமுகவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி. கே. வாசன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
இன்றைக்கு தமிழகத்தினுடைய மிக முக்கிய பிரச்சனையாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவிக்கு நடந்த கொடுமை, அதற்கு முழுமையாக விடை கிடைக்காமல் லட்சக்கணக்கான பெற்றோர்களும் மாணவிகளும் அச்சத்தில் இருப்பதுதான் தமிழகத்தினுடைய உண்மை நிலை. குற்றவாளியை கைது செய்தாலும் அவன் என்னென்ன குற்றம் செய்திருக்கிறான், இதுவரையிலே எவ்வளவு குற்றங்கள் இது போல செய்திருக்கிறான், யார் ஒரு சாதாரண குற்றவாளிக்கு பின்பலமாக இருந்திருக்கிறார்கள், அதில் அரசியல் தொடர்பு இருக்கிறது என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. சார் என்ற வார்த்தைக்கு விடை கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் பொதுமக்கள் அரசை நம்புவார்கள். இந்த அரசின் மீது இந்த பிரச்சனையிலே பொதுமக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அரசு எதையோ மூடி மறைக்கிறது என்பதுதான் பெற்றோர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. திமுக கூட்டணியிலே இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் கூட நேரடியாக சம்பவத்தை விமர்சிப்பது மட்டுமல்லாமல் ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்பவர்களை கைது செய்வதை எதிர்த்து எமர்ஜென்சி போல நிலை ஏற்படுகிறது என்று கூறுவது அரசினுடைய நிர்வாக சீர்கேட்டிற்கு எடுத்துக்காட்டு.